Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன சமைக்க போகிறோம்னா ஒரு thuvaiyal recipe தான் செய்ய போகிறோம். malli thuvaiyal. ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், சும்மா ஒரு ஸ்பூன் மட்டும் ஊற்றினா போதும். ஏன்னா நம்ம வந்து மல்லியை வந்து வதக்க தான் போகிறோம். நம்ம 2 கட்டு மல்லி இலை எடுத்துருக்கிறேன். கீழே இருக்கிற இந்த வேரை மட்டும் கட் பண்ணிவிட்டு இந்த தண்டோடையே எடுத்துக்கோங்க. தண்டெல்லாம் கட் பண்ணி எடுக்க வேண்டாம். தண்டு இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தண்டோடையே எடுத்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துக்கிறேன். இதில் நல்லா கழுவிடுங்க. 2-3 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இந்த துவையல் நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். இது கூடவே 6 மிளகாய் வத்தல், புளி ஒரு துண்டு, 3 பூண்டு, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எவ்வளோ இருந்துச்சு பார்த்தீங்களா? 2 கட்டு வதக்கினோடனே இவ்வளோ ஓண்டு சுருங்கிடுச்சுல. இன்னும் நம்ம அரைச்சிட்டு நம்ம வதக்கினோம்னா இன்னும் கம்மியாயிடும். இப்போ இதை ஆஃப் பண்ணிடுறேன். ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைக்கலாம். அரைக்கும் போது உப்பு சேர்த்து அரைச்சிக்கணும். உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றி அரைச்சிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அதான் நல்லாயிருக்கும். கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நிறைய வேண்டாம். கடுகு உளுந்தம்பருப்பு பொரியட்டும். இப்போ அரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம். மூடி வச்சிருங்க, இல்லைன்னா வெளியெல்லாம் தெரிச்சிடும். உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு மிளகா வத்தல் கிள்ளி சேர்த்துக்கோங்க. கையில் தெரிக்கும், பார்த்து கவனமாக செய்யுங்க. அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க, அடி பிடிச்சிடாமல். மூடி வச்சிடுறேன், தெரிக்குது. இப்போ இதில் ஒரு லெமன் அளவு வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்த்துக்கிட்டால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த உப்பு, புளிப்பு, காரம், இந்த இனிப்பு சேர்ந்தனா ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு பிடிச்சிருந்தா சேர்த்துக்கோங்க, வெல்லம் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இது ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல காம்பினேஷன், நல்லாயிருக்கும். இன்னொரு 5 நிமிஷம் காயட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே ஆஃப் பண்ணலாம். இந்த மாதிரி நல்லா சுருண்டு வரணும். அல்வா மாதிரி நல்லா சுருண்டு வந்துச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். வாசமே ஜம்முன்னு இருக்குது. இங்கே கொத்தமல்லி இலை வந்து ரொம்ப சேர்த்து, மல்லி இலை சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்படியே கரண்டியோடய சேர்ந்து வரும். இந்த மாதிரி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறின உடனே ஒரு பாட்டிலில் இல்லைன்னா ஒரு சில்வர் பாக்ஸில் எடுத்து நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு இருக்கணும். 2 நாள் வெளியே வச்சுருக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, கெட்டே போகாது, நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வெளியே எடுத்து வச்சுட்டு எடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்க வேண்டியதான். இதில் வந்து வெல்லம்லாம் சேர்த்துக்கிறதுனால கண்டிப்பாக வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த இப்படி சுருண்டு வருதில்ல, இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி துவையல் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸும் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த ரெசிபி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் தெரியாதவங்களுக்காக இந்த thuvaiyal recipe நான் சொல்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோடு திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.